சோழர்களுடைய தலைநகரமாக இருந்த பழையறை தாங்க இப்போ இருக்கிற பட்டீஸ்வரம். தேனுபுரீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது சிவன் கோவில்ன்றனாலும் துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப ஃபேமஸ். அதுக்கான ரீசன் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிறப்பு நந்தி வந்து வாயில் இல்லாமல் சற்று தள்ளி இருக்கும். காரணம் திருஞான சம்பந்தர் தாங்க. அவர் வராருன்றதுக்காண்டி நந்தியே விலகி நின்று வழி கொடுத்துருக்கோம். அவர் வெயிலில் நிற்கிறாரு அப்படின்றதுக்காண்டி கடவுளே அவருக்கு முத்து பந்தல் பரிசளிச்சிருப்பாங்க. இந்த கோவிலுடைய சிற்பங்களை பார்க்கறதுக்குன்னே இங்கே வரலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சோழர்களால் கட்டப்பட்டதுனாலும் அதுக்கப்புறம் வந்த பல்லவர்கள் அப் நாயக்கர்கள்லாம் திருப்பணி செஞ்சுருக்காங்க இந்த கோவிலுக்கு. ராமபிரானுடைய தோஷத்தை நீக்கினதும் இந்த கோவில் தான். அவர் வாலியை மறைஞ்சு நின்று தாக்கியதால் அவருக்கு ஏற்பட்ட தோஷத்தை அவருடைய வில் கொண்டு இங்கே கோடி தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அதில் அவருடைய தோஷத்தை நீக்கியிருப்பாரு. இந்த கோவிலில் நவகிரகங்கள் எல்லாம் மையத்தில் இருக்கிற சூரிய பகவானை நோக்கி அமைஞ்சிருக்கிறது மிகவும் சிறப்பு. திருஞான சம்பந்தருக்கு தனி சன்னதியே இருக்கு. சுமார் நாலு ஏக்கர் பரப்பளவில் இருக்க இந்த கோவிலுடைய தூண்கள்லாம் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும். முக்கியமாக அம்மன் கோவில் ஞானாம்பிகை அப்படின்ற அம்மன் கோவிலில் இருக்க தூண்கள் வந்து நாயக்கர்களுடைய சிற்பக்கலைக்கு மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த காணொலியோடைய நிப்பாட்டிடாம நேரில் போயிட்டு கோவிலுடைய அந்த சிற்பங்களை பாருங்க. அதில் நான் உங்களுக்கு ஒரு சில சிற்பத்தை காட்டுறேன். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது ஒரு ஒரு உள்ளங்கை அளவு தான் இருக்கும். இந்த சிற்பத்தை பாருங்க, ஒரு ஒரு முழம் இருக்கும். ரெண்டு சின்ன குழந்தைங்க பக்கத்தில் இருக்க மாதிரியும் அதில் ஒரு குழந்தை அதோடைய பின்னல்கள் பின்னுற மாதிரி இருக்கும். எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது பாருங்க. இன்னொரு சிற்பத்தை காட்டுறேன். இந்த மேற்கூரையை பார்த்தீங்க அப்படின்னா நாலு பாம்பு பின்னல்கள் இருக்கும். எப்படி எவ்வளோ தத்ரூபமாக ஒரே கல்லாலான அந்த வளையத்தை செஞ்சுருக்காங்க பாருங்க. பக்கத்தில் ரெண்டு சங்கிலிகள் இருக்குங்களா, ஒரே கல்லாலான சுழலும் சங்கிலிகள் தான். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் ஒரு உள்ளங்கை அளவில் இருக்கிற ஒரு சிற்பத்தை காட்டுறேன்.
இப்போ மறுபடியும்.
அந்த காலத்து பெண்கள் மருத்துவ அறிவு எவ்வளோ பெற்றிருக்காங்க இதில் தெரியும். இப்போ பார்த்தா இது சாதாரண சிற்பம் போல தான் இருக்கும். நல்லா உத்து பாருங்க. அந்த குழந்தை, அந்த அம்மா வந்து ஒரு குழந்தைய பிரசவிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களே பிரசவம் பார்த்துக்கிறாங்கன்றத டீட்டெயிலாக அவங்களுக்கு தெரியும். எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த சிற்பங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை லைக் பண்ணி எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த சிற்பங்கள் செதுக்குனவர் கோவிந்த தீட்சகர் நாயக்கர்கள் தான். அவருடைய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய சிற்பங்கள் தான் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம காணொலியை கண்டினியூ பண்ணுற நல்லுள்ளத்துக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு துர்க்கை அம்மன் கிட்ட போயிடலாம். அசுரனை அழிச்சு அம்பாள் வந்து இங்கே சாந்த சுரூபமாக இருக்காங்க. பொன் சிரிப்போடையும் தன்னுடைய ஒரு கால் எட்டு வச்சு நடக்கிற மாதிரியான இருக்கிற அழகு அழகோ அழகு தான். அது மட்டும் இல்லாமல் சங்கு வட்டு வில் அம்பு வாள் கவசம் கிளி ஆகிய எட்டு கைகளை ஏந்தியும் காட்சி அளிச்சிருக்காங்க. அவர்களுடைய குலதெய்வமா இருக்க துர்கை இங்க ராகு தோஷத்தை நீக்கி தீய சக்திகளை அழிக்க அனைத்து கடவுளின் கூட்டு சக்தியா துர்கை வந்து காட்சி அளிக்கிறாங்க. சுவாமி மலையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பட்டீஸ்வரம் தேனீஸ்வரர் கோவில் இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். பாய்.